விஜய் தொலைக்காட்சியில் பலரோட எதிர்பார்ப்போட டெலிகாஸ்டான ஒரு சீரியல் தான் கிழக்கு வாசல். ராடன் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு சொன்ன உடனேவே பல வருடங்களாக இந்த சீரியல் வந்து கண்டிப்பாக ஓடும். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த சீரியலோடைய காஸ்டிங் வந்து அந்த அளவுக்கு தரமானதாகவும் இருந்தது. முதல் முறையாக எஸ்ஏசி அவர்கள் வந்துட்டு இந்த சீரியலில் நடிக்க ஆரம்பித்தார். ஸோ அதனால் வந்துட்டு நிறைய எதிர்பார்ப்புகளோடு வந்து இந்த டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. பட் ஆனால் இப்போது கூடிய விரைவிலேயே வந்து இந்த சீரியல் வந்து முடிய போகுது அப்படின்றதால மேபி இந்த வீக் அப்படின்னக்குள்ள எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏன் இந்த மாதிரி அப்படின்ற ஒரு விஷயந்தான் இப்போ வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, டைம் சேஞ்ச் ஆச்சு அண்ட் டேரக்டர் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து மாற மாற இந்த சீரியலோடைய அந்த ஒரு இதுவே வந்து போயிடுச்சு. அண்ட் ராடன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இவ்வளோ சீக்கிரம் ஒரு சீரியலை முடிக்கிறாங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் இது, ஏன் இதனால் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு நிறைய கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த சீரியலில் ஆக்ட்ரஸாக நடிக்கும் ரேஷ்மா, இதில் ரேணு கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க இல்லையா, இவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது. ஜீ தமிழில் பூவே பூச்சுடவான்ற ஒரு சீரியல் மூலயமா மக்கள் மனதை கொள்ளையடித்தவங்க தான் ரேஷ்மா அவர்கள். ஸோ இவங்களுக்கு அந்த ஒரு சீரியல் ஒரு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்தது. அண்ட் அந்த சீரியல் வந்துட்டு ஒரு ரொம்ப நாட்கள் ஓடின ஒரு சீரியல். அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சீரியலா, அவங்க நடித்த ஒரு சீரியல் இவ்வளோ சீக்கிரம் முடியணுமா அப்படின்ற மாதிரியும், கிளைமேக்ஸ் ஷூட்லாம் வந்து ஓவர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய ஃபோட்டோஸ் வந்து இப்போது வைரலாக இருக்கு இல்லையா, அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்துட்டு ரேணு எங்கே தான்ப்பா போனாங்க அப்படின்ற மாதிரியும், முன்னாடி ஒரு லேப்டாப் இருக்கிறதால ஒரு வேளை லேப்டாப்பில் வீடியோ கால் மாதிரி வந்து காமிச்சு முடிச்சிடுறாங்களோ, ஏன் எதனால் ரேணு வந்து ஷூட்டிங்க்கு வரல அப்படின்ற மாதிரியும் நிறைய கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.